வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வஞ்சிரம், பெரிய வஞ்சிரம் நம்ம கடையில் ஆர்டர் ஆயிடுச்சு. அதை கூறு பங்கு போடுற முறையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சார், சங்கரா ஒரு 10 to 12க்குள்ளே இருக்கும் கவுண்டு.
15 வரும். 15க்கு மேலே தான்.
15 சார், சாரி சார், 15 கிட்ட வரும் சார் சங்கரா. ஆமாம் சார், அப்படிதான். 2 கிலோ. 2 கிலோ இருக்குமா கணக்கா?
இருக்கும்.
சரிங்க சார்.
பார்த்துட்டு கூப்பிடுறேன்.
சார் ரெண்டு. சரியான சைஸ் மீனா?
5 கிலோ பக்கமாக இருக்கும். நல்லா டேஸ்ட் இருக்கும்.
ஆ. சொல்லுகுமார் சார். ஓகே.
4.5 கிலோ பிடிக்கிறோம்.
ஆ.
எல்லாம் கடலூர் தான்.
ம், 4.5 கிலோ கடலூர் தான். கடலூர் பஸ் ஸ்டாண்ட்.
ஆ. பிடிக்க முடியாது.
அதுதான் அலைஞ்சு தான் ஆகணும்.
மீனுக்கு தான்.
இப்படி அலைஞ்சு தான் ஆகணும். மகத்துக்காக.
முடிச்சிடலாம்ல?
இன்றைக்கி ஒரு நாள் போவோம். நீங்கள் தான் வர வச்சுங்க மாதிரி. அடித்த காற்றுக்கு மழை தாங்க பெய்யும். அப்படிப்பட்ட காற்று. அரை கிலோ தானே? சரி, செட்டிங்க. அது அரை கிலோ வஞ்சிரம் மட்டும் தான்.
6 கிலோ இப்போ காலைல பவர் பிளான்ட் அவங்க
பவர் பிளான்ட் வந்துடுறது.
இப்போ 4700 இந்த வஞ்சிர மீனை நாலரை பேருக்கு பிரிச்சாச்சு. ஒரு ஆளுக்கு 900 கிராம் கணக்கு கொடுக்குறதுங்க. 100 கிராம் வேஸ்டேஜ் போயிட்டு மீதி 900 கிராம் மீட்டு கொடுப்போம். எடை வைக்கலாம். ஒரு பீஸை பார்த்தீங்கன்னா அது 100 கிராம் 150 கிராம் கணக்கில் இருக்குங்க. நல்லா திருப்தியாக இருக்குது. இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். 900 கிராமுக்கு இருந்துச்சுங்க ஒரு பங்குக்கு கரெக்டாக. ஏற்ற இறக்கம் இல்லாத ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொருத்தவங்களுக்கு கூறு பங்கில் கரெக்டாக வந்துருங்க. இது கரெக்டாக கொடுக்குறதால தான் நம்மகிட்ட கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. தலை வயிறு பகுதி ஆளுக்கு 4 ஆளுக்கு 2 அந்த மாதிரி இருக்குங்க. அதுவும் 900 இருக்குது. 905. ஒரு 10 5 கொஞ்சம் கூட குறைச்சா தான் இருக்கும். அது சூப்பராக பார்க்க முடியாது, ஏன்னா பெரிய பீஸ் இல்லைங்களா அது. இது லாஸ்ட்டாக அந்த அரை கிலோ கேட்டவருக்கு இதை பார்க்குறோம். அரை கிலோவுக்கு கணக்குப்படி 450 கொடுக்கணும். 50 கிராம் அதிகமாக இருக்குது. இதாங்க எக்ஸஸ். இதில் ஒரு சில மீன் 900 வராது. ஏன்னா குடலில் ஏதாவது அதிக தீனிகள் இருந்தால் நம்ம கெஸ் பண்ண 900 கிராம் வராது. இந்த தூண்டி மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். இந்த வலை மீன்கள் வந்து மீன் நிறையா வாயில் வச்சுருக்கோன்றதால அது கொஞ்சம் குறையும் நம்ம சொல்கிறதுல. இப்போது பேக்கிங் ரெடி ஆகிடுச்சிங்க. இது 4.5 கிலோவும் கடலூர்லேருந்து தான் ஆர்டர் வந்தது நமக்கு. இப்போது கடலூருக்கு packing delivery ready. Thank for வாட்சிங்.